நீலம் புரொடக்ஷன்ஸ் ப ரஞ்சித் வழங்கும் தினேஷ் மற்றும் ஊர்வசி நடிப்பில் ஜே பேபி மார்ச் எட்டு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நான் சொல்றதை செய்யுங்க, முடிச்சு தரேன். கைதிகளுக்கு தனி ரெட் கார்டு, பணம் கொடுத்தால் சகலமும் கிடைக்கும். கல்லா கட்டும் சிறைத்துறை டிஐஜி திருச்சி திகுதிகு. திருச்சி மத்திய சிறையில் தண்டனை கைதிகள், விசாரணை கைதிகள் என மொத்தம் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டுள்ளனர். அதில் அறுபத்தி ஐந்து சதவீதம் பேர் விசாரணை கைதிகளாகவும் முப்பத்தி ஐந்து சதவீதம் பேர் தண்டனை கைதிகளாகவும் உள்ளனர். இந்த நிலையில் இவர்கள் அனைவருக்கும் தனித்தனியாக நேரம் ஒதுக்கப்பட்டு காலை, மதியம், இரவு என மூன்று வேளைகளிலும் உணவு வழங்கப்படுகிறது. மேலும் அவர்களை கண்காணிப்பதற்காக வார்டன்கள், சிறை காவலர்கள் என ஏராளமானோர் உள்ளனர். இந்த நிலையில் சிறையில் உள்ள பெரும்பாலான கைதிகள் கஞ்சா உள்ளிட்ட போதைகளுக்கு அடிமையானவர்களாக உள்ளனர். இதனால் வழக்கு தொடர்பான நீதிமன்ற விசாரணைக்கு சென்று வரும்போது நூதன முறையில் கஞ்சா கடத்தி வருவதும், கைதிகளை பார்க்க வரும் உறவினர்கள் உணவு மற்றும் புதிய உடைகளில் கஞ்சா பதுக்கி வைத்து விற்பனை செய்கின்றனர். அது மட்டும் இன்றி சிறையில் கஞ்சா விற்பனையால் கைதிகளுக்கு இடையே மோதல் ஏற்படுவது உள்ளிட்ட சம்பவங்கள் நாளுக்கு நாள் அதிகரிக்கின்றன. அதே போல போதை பழக்கத்திற்கு அடிமையான கைதிகள் மன உளைச்சலால் தற்கொலை செய்வது உள்ளிட்ட சம்பவங்களும் அடிக்கடி நடக்கின்றன. இதனால் கைதிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி அவர்கள் தண்டனை காலத்தில் நன்னடத்தை உள்ளவர்களாக மாற்ற சிறையில் போதை ஒழிப்பு மறுவாழ்வு மையத்தை பயன்படுத்தி வருகின்றனர். அது மட்டும் இன்றி இந்த சிறைக்குள் இருக்கும் கைதிகளுக்கு படிப்பும் தொழிற்கல்வியும் உளவியல் ரீதியாக அறிவுரைகளும் வழங்கப்பட்டு வந்தன. இத்தகைய சூழலில் திருச்சி மத்திய சிறைச்சாலைக்குள் இருநூற்று ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் மிகப்பெரிய விவசாயம் நிலம் உள்ளது. இந்த நிலத்தில் இதற்கு முன்பு சிறை கண்காணிப்பாளராக இருந்தவர்கள் கைதிகளை கொண்டு விவசாயம் செய்து காய்கறிகள், கீரை வகைகள் விளைவித்து விற்பனை மற்றும் உணவகம் என்று பெரிய அளவில் வர்த்தகமே செய்து வந்தனர். ஆனால் தற்போது சிறைத்துறை கண்காணிப்பாளராக பொறுப்பேற்றுள்ள ஆண்டாள் கைதிகளுக்கு இதுபோன்ற ஆக்கப்பூர்வமான பணிகளை வழங்காமல் தொடர்ந்து அமைதி காத்து வந்துள்ளார். நாள்தோறும் அலுவலகத்திற்கு வருவதும் அலுவலக ரீதியான பணிகளை மட்டுமே செய்து தனது கடமையை முடித்துக் கொள்கிறார் என்று கூறப்படுகிறது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பர் மாதத்தில் வேலூர் சரக டிஐஜியாக பணிபுரிந்த ஜெயபாரதி திருச்சி சரகத்துக்கு மாற்றப்பட்டார். தற்போது சிறைத்துறையின் டிஐஜியாக இருக்கும் ஜெயபாரதியும் கைதிகளின் நலனுக்காக பெரிய அளவில் எந்த பணிகளையும் முன்னெடுத்ததாக தெரியவில்லை.
இரண்டு பெண் அதிகாரிகளும் பொறுப்பேற்ற நாள் முதலே இதுவரை எந்த செய்தியாளர்களின் அழைப்பையும் எடுப்பதில்லை. அது மட்டும் இன்றி டிஐஜியாக இருக்கும் ஜெயபாரதி மட்டும் தன்னால் முடிந்தவரை சம்பாதிப்பதில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும் திருச்சி மண்டலத்திற்கு உட்பட்ட இருபத்தி ஒன்பது கிளை சிறைகளில் ஒவ்வொன்றிலிருந்தும் மாதம் மாதம் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்தாக வேண்டும் என்ற வாய்மொழி உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதே வேளையில் சிறையில் உள்ள கைதிகளின் உணவுக்காக அரசு வழங்கும் படிக்காசு, சிறைக்குள் கைதிகளுக்கு தனிப்பட்ட சலுகைகள் செய்து தருவதற்கு தனியாக ஒரு ரேட் என்று கொடிகட்டி பறக்கிறார் டிஐஜி. சமீபத்தில் கூட பட்டுக்கோட்டையைச் சேர்ந்த செந்தில்குமார் என்ற விசாரணை கைதி பண மோசடியில் ஈடுபட்ட குற்றத்திற்காக பட்டுக்கோட்டை காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தற்போது தஞ்சாவூர் நீதிமன்றத்தில் வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் திருச்சி மத்திய சிறையில் அவரை அடைத்தனர். இந்த நிலையில் செந்தில்குமார் தன்னை தஞ்சாவூர் சிறைக்கு அனுப்ப வேண்டும் என்ற உளவு பிரிவு முதல்நிலை தலைமை காவலர் பிரபாகரனிடம் கேட்டுள்ளார். இத்தகவலை பிரபாகரன் சிறைத்துறை டிஐஜி ஜெயபாரதியிடம் சொன்னதோடு மட்டுமல்லாமல் செந்தில்குமாரிடமிருந்து டிஐஜிக்கு ஐம்பதாயிரமும் அவருக்கு நாற்பதாயிரமும் பெற்றுக்கொண்டு அவரை தஞ்சை சிறைக்கு பத்திரமாக அனுப்பி வைத்துள்ள செய்தி காவலர்களின் மத்தியில் பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. டிஐஜி ஜெயபாரதி மீதான குற்றச்சாட்டுகள் குறித்து அவரிடம் கேட்டபோது முற்றிலும் தவறான தகவல், சிறைக்குள் யாராவது கிளப்பிவிட்ட புரளியாக இருக்கும் என்று தன் மீதான லஞ்சம் தொடர்பான குற்றச்சாட்டுகள் அனைத்தையும் மறுக்கிறார். இத்தகைய சூழலில் சிறைத்துறை ஏடிஜிபி இந்த சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பாரா என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.